ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுங்க பாருங்க, PKH organics. இது வந்து நாங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம். நிறைய ப்ராடக்ட் எல்லாமே நேச்சர் கொண்டு செய்கிறது, நேச்சர் பொருள் கொண்டு. ஸோ சூப்பராக இருக்குது எல்லாமே. ரேட்டிங் ரிவ்யூஸில் நல்லா பார்த்தோம். அதில் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது பார்த்தீங்கன்னாக்கா குப்பை மேனி சோப் பண்ணிட்டு எங்களுக்கு அது ரொம்ப மஸ்ட்டாக தேவைப்பட்டது. அதனால் அதை வந்து நல்லா நாங்கள் பார்த்து செஞ்சு இது பண்ணி ரேட்டிங் ரிவ்யூஸில் நல்லா பார்த்தோம். சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் ரிசல்ட் வந்திருக்குன்றது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அது கொண்டு தான் நாங்கள் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். செம்மையாக இருக்குது. அதாவது குப்பை மேனி ஸ்கின்னுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒன்லி குப்பை மேனி சோப் தான். திடீர்னு பொருள் காணாமல் போயிடுச்சுன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, என் பேரன் தான் சரி இழுத்து விட்டான். சரி, இப்போ வாங்கி வச்சிருக்கேன் நான். ரெடியாக இருக்கான் அவன் பிரிக்கிறதுக்கு. ஸோ இருந்தாலும் இந்த ப்ராடக்ட்டை வந்து உங்களுக்கு நான் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பெஸ்ட்டாக இருக்குது. வாங்க, இது வந்து குளியல் சோப்பு தான். இது குப்பை மேனி வந்து சோப்பாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. குளியல் சோப்பு ஸ்கின்னுக்கு, ஸ்கின் அலர்ஜி, எக்ஸிமா, அந்த படை சொறி, இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா இருக்கு இல்லையா, கண்ணில் கருவலியம், மங்கு வருது, பிளாக் டாட்ஸு. இந்த பேக்கெட்டில் வந்து 8 சோப்பு இருக்குது. ஒரு சோப்பு வந்து 48 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். 480 வரும். ஸோ இப்போ வந்து இருங்க, நான் இது ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்க, 8 பீஸ் இருக்குது. சாரி, நான் 48ன்னு சொன்னது தப்பு. 60 ரூபாய் ஒரு சோப்பு, 8 சோப்பு வந்து 480 ரூபா. ஸோ அதுதான் இதனுடைய விலை. இது பாருங்க, எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. குப்பை மீன் சோப் பண்ணிட்டு பிளாக் கலரில் இருக்குது. நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. 8 பீசஸ் இருக்குது இதில் மொத்தம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சோப்பு 2 3 அந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ணோம்னாக்கா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நம்ம வந்து பல்க் அந்த மாதிரி 8 10 இந்த மாதிரிலாம் பண்ணோம்னாக்கா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Box open. A take it box go. பாருங்க, ஸோ இந்த சோப்பு வந்து எல்லாருக்குமே இது ரொம்ப மஸ்ட் இது. ஏன்னா ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து கருவளையத்துக்காக வாங்கணும். கண்ணு கருவளையத்துக்காக. ஸோ மங்கு வருது இல்லையா, ஸோ அதெல்லாம் போக்குறதுக்காக, பிளாக் டாட்ஸ்லாம் எடுக்கிறதுக்காக நாங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணலான்ட்டு வாங்கியிருக்கோம். இது வந்து நாங்கள் ரேட்டிங் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு சூப்பராக வேறு லெவலில் இருக்குன்னு சொல்ல வச்சு நாங்கள் இதையே ஆர்டர் பண்ணோம். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் இதை வாங்கிக்கிங்க ஆர்டர் பண்ணி. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துங்க. இதில் வந்து அது மட்டும் இல்லைங்க, என்னென்ன ப்ராடக்ட் எல்லாமே இது வருங்க. சிறுதானிய வகைகள் சொல்லிட்டு அதுவே, பாரம்பரிய அரிசி வகைகள், பிறதானிய அவல் வகைகள், பாரம்பரிய சப்பாத்தி வகைகள், சிறுதானிய புட்டு வகைகள். பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், எல்லாமே நேச்சர். இது தேன் வகைகள், இட்லி பொடி அண்டு மூலிகை குளியல் பொடி வகைகள், தேங்காய் எண்ணெய் குளியல் சோப்பு வகைகள், அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு. ஸோ இது எல்லாமே இது கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்பரு. ஸோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அட்ரஸும் இதில் இருக்குது.
ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சூப்பராக எல்லாமே நேச்சர் இதுவாக செஞ்சு செய்கிறாங்க. இது அதாவது இயற்கை பொருள் கொண்டு செய்கிற பொருள் ப்ராடக்ட் இது. இதுதான் வாங்கிக்கங்க, சூப்பராக இருக்கும். Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் குப்பை மேனிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.